தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் தலைவர் விஜய் கலந்து கொண்டு இஸ்லாமியர்களின் நோன்பு திறந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட இருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இந்த இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில யாரெல்லாம் கலந்து கொள்ள இருக்கிறாங்க, விவரங்கள்?
வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ராயப்பேட்டை ஒய்எம்சி மைதானத்தில் இருக்கக்கூடிய அரங்கில் இன்னும் சிறிது நேரத்தில் மணி நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் கலந்து கொண்டு இஸ்லாமியர்களுடன் நோன்பு திறந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக காலை முதலே அவர் சிறப்பு தொழுகையில் அவரும் நோன்பு இருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருந்தது. இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள ராயப்பேட்டையை சுற்றி இருக்கக்கூடிய பதினைந்து பகுதிகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்காக பிரத்யேகமாக அழைப்புதல் அழைக்கப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவராக சரிபார்க்கப்பட்டு பின் அந்த அரங்கிற்குள்ளாக அமைக்கக்கூடிய அழைக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஈகை பண்பையும் நல்லிணக்கத்தையும் போற்றும் புனித ரமலான் நோன்பு இஸ்லாமிய பெருமக்களால் கடைபிடி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இஸ்லாமியர்களோடு மத நல்லிணக்கத்தில் தமிழக வெற்றிக் கழகம் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் இந்த நோன்பு தடுப்பு நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை பொதுச் செயலாளர் சி டி நிர்மல்குமார், இணை செயலாளர் தாகிரா உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் தான் தற்பொழுது இந்த ஏற்பாடை சரிவர பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருமே அந்த பரிசோதனைக்கு பின்பாக அனுமதிக்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. நோன்பு திறக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். தமிழக அரசின் தலைமை காஜி சலாவுதீன் முகமது யூசுப் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த நோ சிறப்பு தொழுகையை தொடங்கி வைக்கிறார். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சி என்பது நடைபெறுவது வழக்கம். ஆனால் இந்த தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே நாற்காலிகள் எதுவுமே போடாமல் தரையில் தரைப்பாகை விரிக்கப்பட்டு அதில் அமர்ந்து அந்த தொழுகையை அவர்கள் இஸ்லாமிய முறைப்படி மேற்கொள்வது என்பது ஆக சிறந்த சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியாக இன்று மாலை ஆறு இருபத்தி நான்கு மணி அளவில் இஃப்தார் நோன்பு திறக்கப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மக்ரிப் பாங்கு என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு என்பது ஆறு இருபத்தி எட்டு மணி அளவில் நடைபெற இருக்கிறது. தொழுகை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கும் அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு இஃப்தார் விருந்து என்பது அளிக்கப்பட இருக்கிறது. அதை பொறுத்த வரைக்கும் அந்த விருந்தை பொறுத்த வரைக்கும் mutton biryani, chicken sixty five ஆகியவை ஒரே பையில் போட்டு இஃப்தார் விருந்து என்ற அந்த பைக்குள் போட்டு கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வும் நடைபெற இருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.
சென்னை ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் தவெக சார்பில் தற்பொழுது இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. இதற்காக தவெக தலைவர் விஜய் தற்பொழுது வருகை தந்திருக்கிறார். அதன் காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் தமிழக வெற்றி கழகம் கட்சி பங்கேற்கும் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் தற்பொழுது தலைவர் விஜய் வருகை தந்திருக்கிறார். அதன் காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். இந்த இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி என்பது சென்னை ஒய்எம்சி மைதானத்தில் இருக்கக்கூடிய அரங்கில் நடைபெற்று வருகிறது. இதற்கு பங்கேற்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் அவர் வருகையொட்டி இங்கு ஏராளமான தொண்டர்கள் குவிந்திருக்கிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் பவுன்சர்ஸ் உள்ளிட்டோர்கள் திணறி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. விஜய் வருகையொட்டி இந்த ராயப்பேட்டை முத பிரதான சாலையாக இருக்கக்கூடிய இந்த பிரதான சாலையில் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. சரியாக இந்த தொழுகை என்பது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள். இந்த நோன்பு திறப்பு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. சிறுபான்மை மக்களுடைய காவலர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று ஒவ்வொரு கட்சியும் கூறிக்கொள்ளும் பொழுது விஜய் நடத்தக்கூடிய இந்த இப்தார் நோன்பு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நேற்றைய தினத்தில் திமுகவின் துணை முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்ட இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியும் இங்கு நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நோன்பு என்பது சரியாக ஆறு இருபத்தி நான்குக்கு ஆரம்பித்து ஆறு முப்பத்தைந்துக்கு முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்கள் யாரும் உள்ளே வராதவாறு பவுன்சர்கள் அவர்கள் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இருந்த போதிலும் அவர்களை முண்டியடித்துக் கொண்டு ஓடக்கூடிய செல்லக்கூடிய அந்த காட்சிகளும் இங்கு அரங்கேறி கொண்டுதான் இருக்கிறது. இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்குமே தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டங்களில் ஐந்து பேருக்கு என்று அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்புதல் காட்டினால் மட்டுமே அவர்கள் உள்ளே அனுமதிக்கக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் ராயப்பேட்டை அந்த மேம்பாலத்தில் நின்று கொண்டு ஆபத்தான முறையிலே பொதுமக்கள் அங்கே நின்று கொண்டு பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மொத்தத்தில் இந்த இப்தார் நோன்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
சென்னை ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் தற்பொழுது இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி தொடங்கியிருக்கிறது. இதற்காக தவெக தலைவர் விஜய் தற்பொழுது வருகை தந்திருக்கிறார். வெள்ளை வேட்டி சட்டை அணிந்து, இஸ்லாமியர்கள் அணியும் தொப்பி அணிந்து தற்பொழுது அவர் வருகை தந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில், அதாவது சரியாக ஆறு இருபத்தி நான்கு மணியளவில் இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி தொடங்க இருக்கும் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன் காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை பொறுத்தவரைக்கும் நிகழ்ச்சி நிரல்ன்றது என்ன விவரங்கள்?
இப்தார் நோன்பை பொறுத்த வரைக்குமே சரியாக ஆறு இருபத்தி நான்குக்கு தொடங்கப்படுகிறது. நோன்பு திறப்பு என்பது ஆறு இருபத்தி எட்டுக்கு தொழுகை என்பது ஏற்படும். அதனைத் தொடர்ந்து ஆறு முப்பத்தி ஐந்துக்கு சரியாக ஆறு முப்பத்தி ஐந்துக்கு இந்த தொழுகை என்பது தொடர்ச்சியாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தலைமை ஆட்சியார் இருக்கக்கூடிய தமிழக அரசின் தலைமை காஜி இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இங்கே ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்த மக்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் மேற்பட்டோர் இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு முறையாக அழைப்பிதழ் வழங்கப்பட்டு அந்த அழைப்பிதழ் காண்பித்தால் மட்டுமே அவர்கள் உள்ளே செல்லக்கூடிய அனுமதிக்கக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. விஜய் வருகையொட்டி இங்கு ராயப்பேட்டை சாலை முழுவதுமே போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இங்கே பிரதானமாக இந்த திடல் பொறுத்த வரைக்குமே சென்னையினுடைய ஒரு மைய பகுதியாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை அருகிலே இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து காவலர்கள் முறையாக இந்த போக்குவரத்தை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்த போதிலும் விஜயை காண்பதற்காக அதிகப்படியான இளைஞர்கள் கூடியதால் நம்மால் அந்த பொதுமக்களை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த சூழல் என்பது இல்லாத ஒரு சூழல் என்பது இருந்தது. இதனைத் தொடர்ந்து பவுன்சர்ஸ்கள், அப்புறம் போலீ காவல்துறை போக்குவரத்து காவலர்கள் உள்ளிட்டோர் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. சரியாக ஆறு இருபத்தி நான்குக்கு தொடங்கக்கூடிய இந்த நோன்பு ஆறு முப்பத்தைந்துக்கு முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த நோன்பு திறக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்குமே விஜய் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. அதே நேரத்தில் பாதுகாப்பு பணிகள் இங்கு போடப்பட்டிருக்கிறது. பவுன்சர்ஸ் உள்ளிட்டோர்கள் இங்கு நிற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. வரக்கூடிய இஸ்லாமிய பொதுமக்களை அவர்கள் அழைப்பிதழ் இருந்தால் மட்டுமே உள்ளே அனுமதிக்கிறார்கள், இல்லை என்றால் அனுமதிக்க முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இதனால் அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய அந்த சூழலும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் விஜய் பொறுத்த வரைக்குமே சென்னை பட்டினப்பாக்கம் நிலத்திலிருந்து புறப்பட்டு சரியாக ஆறு முப்பது ஐந்து முப்பது மணி அளவிற்கு அவர் வருகை தந்திருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு தங்களால் சிறுபான்மை மக்களுக்கு தாங்களும் உறுதுணையாக இருக்கிறோம், முற்றுத்துணையாக இருக்கிறோம் என்பதை நிரூபிக்கும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த முன்னெடுப்புகள் இருக்கிறது. இருந்த போதிலும் கூட்டம் கட்டுக்கடங்காமல் வந்ததை அடுத்து கட்டுப்படுத்த முடியாமல் பவுன்சர்ஸ்கள் உள்ளிட்டவர்கள் திணறக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அமர்ந்து, அதாவது ஒவ்வொரு இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிகளிலுமே அரசியல் கட்சி சார்பாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் சேர் போடப்பட்டு அதில் தான் அவர்கள் அமர வைக்கப்பட்டு இந்த இப்தார் நோன்பு என்பது சிறப்பு நடக்கும். ஆனால் ஒரு வித்தியாசமாக தரையில் அந்த பச்சை கம்பளம் விரிக்கப்பட்டு அதன் மேல் உட்கார்ந்து அவர்கள் இந்த இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி என்பது நடைபெறுவது என்பது வித்தியாசமாக ஒரு முன்னெடுப்பாக பார்க்கப்படுகிறது. விஜயனுடைய வருகையொட்டி இங்கு பலத்த பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சி என்பது நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அருணேஷ்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.